ரோஹினி பாத்தீங்களா, மீனா என்ன குக் பண்ணலாம்னு லிஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
தங்கச்சி புள்ளையில பத்தி உனக்கு இங்க தெரியாதா உனக்கு?
எனக்கு குக்கிங் எல்லாம் தெரியாது, இல்லனா நானாச்சும் ஹெல்ப் பண்ணிருப்பேன்.
போற வரவங்க எடுத்துட்டு போறாங்க.
ஸ்ருதி, நான் தனியாலாம் பண்ணல, ரவியும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிருக்காரு.
எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா?
ரவியும் 2-3 ஐடியாலாம் சொன்னாரு, ஆனா அது எதுவுமே நம்ம ஊர் சாப்பாடு இல்ல.
எப்படி சொல்ற? நான் தானே பண்ணேன்.
அதனாலதான் நம்ம ஊர் சாப்பாடு மட்டும் செய்யணும்னு எழுதிட்டு இருக்கேன்.
டேய் கிளம்புடா.
ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ருதி, உங்களுக்காக தனியாவா பண்ண முடியும்? எல்லாருக்கும் சேர்த்து தானே பண்ண முடியும்.
அந்த அப்பா புள்ள உறவை பாத்தீங்களா மாமா?
மைசூர் போண்டாவே சேர்த்துக்கிறேன்.
நீங்க சொல்ல சொல்ல இப்பவே எனக்கு
மனசார கடவுளை நினைச்சுக்கிட்டு.
ஸ்ருதி, நீங்க வந்து ஹெல்ப் பண்ண போறீங்களா?
எங்க கொலு வருஷத்துக்கு 9 நாள் தாங்க வரும். அதை நம்பி நம்ம தெய்வமா நினைக்கிற தொழிலை விடக்கூடாதுல்ல.
டப்பிங் பேசுறதை யாருக்காகவும் விட மாட்டேன்.
ஆனா இந்த ஊர்ல அந்த மாதிரி பிரச்சனை வராது போல இருக்கு.
டேலண்ட் உங்களுக்கு இருக்கு. ரோஹினி, நீங்க என்ன பண்ண போறீங்க கொலுக்கு?
ஆமாங்க, வருவாங்க.
என்ன பாக்குறீங்க?
கோயிலுக்கு புதுசா? அம்மா.
ஸ்ருதி, உங்க ரெண்டு பேருக்கும் தான் சண்டை இல்ல?
அடியே குடிச்சிட்டு தெரியாம பேசி.
ஓட்டலுக்கார் உங்க பாஷையில சொல்லணும்னா
ஆமா சண்டை தான். ஆனா சாப்பாடுன்னு வந்துட்டா நான் எல்லா விஷயத்தையும் மறந்துடுவேன். மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க.
நீங்க கேட்டீங்களேன்னு தான் நானும் சொன்னேன். உடனே நீங்களும் நான் எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாம் நினைக்காதீங்க. ரோஹினி, கொலுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
உன் புருஷன் கிட்ட இருக்கிற மொபைல்ல இருந்து அந்த வீடியோ எடுக்க போறேன். இதுதான் எனக்கு சரியான சான்ஸ்.
நல்லா இல்ல, நல்லா இல்லையா? எனக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல. இது என்ன
சொல்றேன்?
To the dead of the Indian armies who fell and are honored in France and Flanders, Mesopotamia and Persia, East Africa, Gallipoli, Poland, elsewhere, in the Near and the Far East, and in sacred memory also of those whose names are here recorded and who fell in India on the northwest frontier and during the Third Afghan War. Yeah, bag. Yeah, bag.